அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் இந்திய எதிர்ப்பு விஷயத்தில் அதிமுக பல்டி அடித்ததையும் திமுக இந்திய எதிர்ப்புக்கு எதிராக போராடியதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எம்ஜிஆர் கட்சி தொடங்கியப்ப அண்ணாயிசம் அப்படிங்கிற பெயரில் கொள்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த அறிக்கையில் பொருளாதாரத்தில் பிற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து சமூகத்தினரும் பொருளாதாரத்தில் மேம்பட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. பார்ப்பனர்களுக்கு சலுகைகளை வழங்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துடனேயே இந்த அம்சம் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு அப்போதே விமர்சனம் எழுந்துச்சு. குறிப்பாக திகாவுடைய பொதுச் செயலாளர் கி வீரமணி கடுமையாக கண்டிச்சார். இந்த சூழ்நிலையில அதிமுக ஆட்சிக்கு வந்துவிட்ட நிலையில பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்கு தரப்படும் சலுகைகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கும் வகையில புதிய ஆணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டுச்சு. ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது அன்னைக்கு வெளியான அந்த ஆணையில பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவர்களுக்கு உரிய சலுகைகளை பெற வேண்டுமென்றால் அவங்களுடைய பெற்றோருடைய ஆண்டு வருமானம் ஒன்பதாயிரத்துக்கும் குறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற உச்சவரம்பு நிர்ணயிக்கப்பட்டுச்சு. பிற்படுத்தப்பட்ட மக்களின் எதிர்காலத்தை குலைக்கும் வகையில பிறப்பிக்கப்பட்ட இந்த அபாயகரமான உத்தரவு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் அப்படிங்கிற தீர்மானம் திமுகவுடைய பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டுச்சு. அரசோடைய உத்தரவை வாபஸ் வாங்கும் வரைக்கும் தொடர்ந்து போராட்டம் நடத்த முடிவு செஞ்சிச்சு திமுக. வகுப்புரிமை பாதுகாப்பு தினத்தை தமிழகம் முழுக்க அனுசரித்து அனைத்து இடங்கள்லையும் கூட்டங்களை நடத்துச்சு திமுக. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் மணிவர்மா அரசு இந்த உத்தரவை வாபஸ் பெறாவிட்டால் பெரும் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு எச்சரித்தாரு. குலக்கல்வி திட்டத்தை காட்டிலும் விபரீதமான திட்டம் இது அப்படின்னு டி என் அனந்தநாயகி சொன்னாங்க. அரசோட முடிவை கண்டிக்கும் வகையில திராவிடர் கழகம் பிற்படுத்தப்பட்டோர் உரிமை பாதுகாப்பு மாநாட்டை நடத்துச்சு. கி வீரமணி அவங்களுடைய தலைமையில் நடந்த அந்த மாநாட்டில் க அன்பழகன், டி என் அனந்தநாயகி, திண்டிவனம் ராமமூர்த்தி, ஜனதா கட்சியுடைய ரமணிபாய், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தா பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டாங்க. இன்னும் ஒரு மாதம் காலத்துக்குள்ள அரசு உத்தரவை திரும்ப பெறவில்லை என்றால் அந்த உத்தரவின் நகல் எரிக்கப்பட்டு அந்த சாம்பல் முதலமைச்சருக்கு அனுப்பப்படும் அப்படின்னு க அன்பழகன் எச்சரித்தார். சொன்னபடியே அரசோடைய உத்தரவு நகலை எரிச்சு கிடைச்ச சாம்பலை கோட்டைக்கு அனுப்பி வச்சாங்க திராவிடர் கழகத்தினர். திராவிடர் கழகத்தினர் அனுப்பும் சாம்பல் கோட்டைக்குள் வைக்கப்பட்டிருக்கும் பூந்தொட்டிகளுக்கு உரமாக அமையுமே தவிர தமிழக அரசை ஒன்றும் செய்யாதுன்னு எதிர்வினை ஆற்றினாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன். பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் விக்ரமன், ரகுபதி அப்படிங்கிற இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமுதாய மாணவர்கள் வழக்கு தொடுத்தாங்க. தீர்ப்பு அரசுடைய முடிவுக்கு சாதகமாக வந்துச்சு. எம்ஜிஆர் அரசுக்கு கிடைத்த குறிப்பிடத்தக்க வெற்றியே இந்த தீர்ப்பு அப்படின்னாங்க அதிமுகவினர். முதல் சுற்றுல அதிமுக ஜெயிச்சாலும் அடுத்த சுற்றில் ஆபத்து காத்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க திகவினர்.
இந்த சூழ்நிலையில நாகப்பட்டினம் மக்களவை உறுப்பினர் முருகையன் கொல்லப்பட்டிருந்தாரு. தஞ்சாவூர் மக்களவை உறுப்பினர் எஸ் டி சோமசுந்தரம் ராஜினாமா செஞ்சிருந்தாரு. இரண்டு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுச்சு. தஞ்சாவூர்ல இந்திரா காந்தி போட்டியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. டெல்லிக்கு வந்த எம்ஜிஆர் கிட்ட கருப்பையா மூப்பனார் உள்ளிட்ட இந்திரா காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர்கள் பேசினாங்க. கீழ்த்தட்டு பெண்கள் அத்தனை பேரும் என் முகத்துக்காக ஓட்டு போடுவாங்க. இந்திரா காந்தி வந்தாங்கன்னா மத்திய தர வர்க்கத்து பெண்கள் அத்தனை பேரும் ஓட்டு போட்டுருவாங்க. எனவே எல்லா பெண்களுடைய ஓட்டையும் வாங்கி அம்மையார் ஜெயிப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது, சந்தேகப்பட வேண்டாம், அம்மையாரை நிறுத்துங்கள் அப்படின்னு இந்திரா காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் தேவராஜ் அரிசி கிட்ட வாக்குறுதி கொடுத்தாரு எம்ஜிஆர். தஞ்சாவூர்ல களமிறங்க தயாரானாங்க இந்திரா காந்தி. இந்திரா காங்கிரஸ் தலைவர்கிட்ட வாக்குறுதி கொடுத்த சில மணி நேரங்கள்ல பிரதமர் மொரார்ஜி தேசாயை சந்திச்சு பேசினார் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் தஞ்சாவூர்ல இந்திரா காந்தி நிற்பது பாதுகாப்பாக இருக்காது, காரணம் அது கருணாநிதியுடைய சொந்த மாவட்டம், திமுக ரவுடிகள் அதிகம் இருக்காங்க, மதுரையில் நடந்த கொலைகார செயலை மறந்துவிட முடியுமான்னு பல்டி அடிச்சாரு எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய பல்டி காரணமாக தஞ்சாவூர்ல போட்டியிடும் எண்ணத்தை கைவிட்டாங்க இந்திரா காந்தி அவர்கள். அவருடைய கட்சியுடைய சார்பா சிங்காரவேலுவை வேட்பாளராக அறிவிச்சாங்க. திமுக சார்பில் அன்பில் தர்மலிங்கம் நிறுத்தப்பட்டாரு. நாகப்பட்டினத்துல திமுக வேட்பாளரை நிறுத்தவில்லை, மாறாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளருக்கு ஆதரவளிச்சிச்சு. aiadmk சார்பில் மகாலிங்கம் நிறுத்தப்பட்டார். இந்திரா காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு அதிமுகவுடைய செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. தஞ்சாவூர்ல அதிமுக தனது வேட்பாளரை நிறுத்தலை. போதாத குறைக்கு தஞ்சாவூருக்கு நேரில் சென்று இந்திரா காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவித்தாரு, பிரச்சாரத்தில் ஈடுபட்டாரு எம்ஜிஆர். ஆனாலும் இந்திரா காங்கிரஸ்காரர்களுக்கு எம்ஜிஆர் மீதான ஆத்திரம் அடங்கலை. தஞ்சாவூர் தேர்தலில் அதிமுக எங்களுக்கு இப்போது ஆதரவு அளிக்கலாம், ஆனால் இந்திரா காந்தியை தஞ்சை தேர்தலில் போட்டியிட அழைத்து விட்டு கடைசி நிமிடத்தில் எம்ஜிஆர் செஞ்ச துரோகத்தை நாங்கள் மறக்க முடியாது. தமிழ்நாடு இந்திரா காங்கிரஸ் கட்சி எம்ஜிஆரை மன்னிக்கவே மன்னிக்காது. தன்மானம் உள்ள எந்த காங்கிரஸ் தொண்டனும் எம்ஜிஆர் செஞ்ச துரோகத்தை அல்லது இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட இழுக்க மறக்கவே மாட்டான், மறக்கவும் முடியாது அப்படின்னு சொன்னாரு தமிழக இந்திரா காங்கிரஸ் உடைய தலைவர் ஆர் வி சாமிநாதன். தேர்தல் முடிவுகள் வெளியாச்சு. தஞ்சாவூர் தொகுதியில இந்திரா காங்கிரஸ் வேட்பாளர் அபார வெற்றி பெற்றாரு. நாகப்பட்டினத்துல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாரு. தஞ்சாவூர்ல திமுக தோல்வி அடைந்து விட்டதால் எதிர்க்கட்சி தலைவருக்குரிய தகுதியை இழந்து விட்டாரு கலைஞர் கருணாநிதி அப்படின்னு விமர்சிச்சாரு எம்ஜிஆர். அதே சமயம் நாகையில அதிமுக தோல்வி அடைஞ்சிருந்துச்சு. இந்த சமயத்துல ஜனதா கட்சிக்குள்ள நிலவிய சண்டையின் காரணமாக அந்த கட்சி உடைஞ்சிச்சு. மொரார்ஜி தேசாயுடைய அரசு பெரும்பான்மை இழந்துச்சு. அரசின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. மொரார்ஜி தேசாய் அரசு கவிழாமல் தடுக்கும் பணியில எங்கள் எம்பிக்கள் ஈடுபடுவார்கள் அப்படின்னு அறிவிச்சாரு எம்ஜிஆர். ஆனாலும் மொரார்ஜி தேசாயுடைய அரசு கவிழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டே போச்சு. நடப்பதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த இந்திரா காந்தி அதிரடி முடிவுகளை எடுத்தாங்க. ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர் சரண் சிங்கை அழைச்சி பேசினாங்க. தனக்கு எதிராக மிகப்பெரிய அணி உருவாகிவிட்ட சூழ்நிலையில மொரார்ஜி தேசாய் பதவி பதவி விலகினார். அதன் தொடர்ச்சியாக இந்திரா காங்கிரஸுடைய ஆதரவுடன் சரண் சிங் பிரதமரானார். மொரார்ஜிக்கு ஆதரவு கொடுத்த எம்ஜிஆர் தற்போது சரண் சிங் பிரதமராகிறார் என்றதும் அவர் பக்கம் திரும்ப முடிவு செஞ்சார். தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியாக இருந்த க ராஜாராம் எம்ஜிஆருடைய எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில் பேசினார். எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஸ்வீட் சிக்ஸ்டீன் பதினாறு எம்பிக்கள் வச்சிருக்கோம், கையில் மாலையோடு காத்திருக்கிறோம், மணமகன் தான் இன்னும் கிடைக்கவில்லை. இதுதான் ராஜாராம் அவர்கள் பேசினது. அதன் தொடர்ச்சியாக அதிமுகவுடன் பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு. ஒன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது அன்னைக்கு சரண் சிங்கோடைய அமைச்சரவையில் அஇஅதிமுக இடம்பெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. பாலா பழனூர், சத்தியவாணி முத்து இந்த ரெண்டு பேரும் அமைச்சர்களாக பதவியேற்றாங்க. தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் மற்றும் ஜனதா கட்சி அல்லாத வேறு ஒரு கட்சியை சேர்ந்தவர் மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுவது இதுதான் முதல் முறை. அந்த பெருமை அஇஅதிமுகவுக்கு கிடைச்சிச்சு. சரண் சிங்கை பிரதமர் ஆக்கியதன் நோக்கம் மொரார்ஜி தேசாயை கவிழ்ப்பது மட்டுமல்ல, நெருக்கடி நிலை அத்துமீறல்கள் தொடர்பாக இந்திரா காந்தி மற்றும் சஞ்சய் காந்தி உள்ளிட்டோர் மீது போடப்பட்டிருந்த வழக்கை திரும்ப பெறுவதற்காகவும் தான். ஆனால் பிரதமர் சரண் சிங் மறுப்பு தெரிவிச்சிட்டதாக செய்திகள் வெளிவந்துச்சு. அதை உறுதி செய்வது போல நாடாளுமன்றத்தில் நடைபெறவிருக்கும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் சரண் சிங் ஆட்சிக்கு ஆதரவாக தனது எம்பிக்கள் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்னு அறிவிச்சாங்க இந்திரா காந்தி. உடனடியாக சரண் சிங் பதவி விலகினார். மக்களவை கலைக்கப்பட்டுச்சு. தேர்தல் அறிவிக்கப்பட்டுச்சு. இருந்த போதிலும் சரண் சிங்கோடைய காபந்து அரசு நீடிச்சிச்சு. அதில் அஇஅதிமுக அமைச்சர்களும் நீடிச்சாங்க. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.